சந்தித்து அந்த வாக்குவாதம்லாம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நீதிமன்றத்தில் நடந்தது என்ன? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டிஆர் பாலுகிட்ட வந்து அண்ணாமலை கேட்கக்கூடிய கேள்விக்கு தெரியாது தெரியாதுங்கிறாரு. உங்களுக்கு இத்தனை சொத்து இருக்குதான்னு கேட்டால் தெரியாதுங்கிறாரு. இதென்ன வித்தியாசமான பதில், நமக்கு ஒன்றும் புரியல. அப்போ திமுகவினர் வந்து மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம் அப்படின்னு வீரமாக பேசுவார்கள். ஆனால் நீதிமன்றத்துக்கு வந்து டெல்லிக்கு போனால் மட்டும் அடக்கி வாசிப்பார்கள் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு மீண்டும் ஒரு அவதூறு வழக்குக்கு இன்னைக்கு டிஆர் பாலு மாட்டிக்கிட்டாரு. அதாவது டங் ஸ்லிப்பாகி திக்கி திணறி அவர் பேசியது என்ன? நீதிமன்றத்தில் ஏன் நடுநடுங்கி நின்றார்கள்? ஏன்னா இன்னைக்கு வீட்டில் எலி வெளியில் புளியும்பாங்க, இல்லை வந்து வீட்டில் புலி வெளியில் எலியும்பாங்க. ஆனால் இவங்க வந்து அறிவாலயத்தில் புலியாக இருப்பாங்க, வெளியே வந்தால் சுண்டெலி ஆயிடுவாங்க. அவ்வளோதான் நம்ம பேசணும். ஏன்னா அதாவது டிஆர் பாலு அவர்களுக்கு இவ்வளவு சொத்து எப்படி வந்தது? திமுக ஃபைல்ஸுன்னு நம்ம அண்ணாமலை ஒரு ஃபைல்ஸ் போட்டாருன்னா மற்ற அமைச்சர்கள்லாம் அமைதியாக இருந்தாங்கல்ல, உங்களுக்கு மட்டும் ஏன் இந்த அவசரம்? இப்போ கேட்பாங்கல்ல நீதிமன்றத்தில் கேட்குற மாதிரி, உங்களுக்கு ஏன் இந்த அக்கறைங்கிற மாதிரி இவருக்கு இந்த அக்கறை? தேவையில்லாமல் அவதூறு வழக்கை போட்டு அங்கே போயிட்டு அண்ணாமலை கேட்குற பல கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திக்கி திணறி இதெல்லாம் தேவையா? கடைசியாக பார்த்தா அம்பலப்பட்டு நின்றது திராவிட மாடல். திராவிட மாடல் உடன்பிறப்புகள் அப்படிங்கிறவங்க உண்மையிலேயே அதை பார்த்தாங்கன்னா ஐயோ இந்த டிஆர் பாலு வயசாகி போச்சு, ஏன்பா இப்படி பண்ணுறாரு அப்படிதான் நினைக்க தோணும். துரைமுருகனை பற்றி வெளியிட்டாங்க, ஐயா ஜெகத்ரட்சகனை பற்றி வெளியிட்டாங்க, அப்புறம் ஏவா வேலு, அண்ணன் செந்தில் பாலாஜி தியாகி, அவர் கேஸ் போட மாட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஏவா வேலுக்கெல்லாம் விஷயம் தெரியும். தேவையில்லாமல் வம்ப விலை கொடுத்து வாங்கிட்டாரு. இந்த வம்ப விலை கொடுத்து வாங்கின கதையை தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இந்த ஒரு கதை மட்டும் இல்லாமல் இன்னும் பல கதைகளை பேசுவோம். அதாவது டிஆர் பாலு அவர்களுக்கு எவ்வளவு சொத்து, அவங்க வீட்டில் இருக்க உறுப்பினர்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், அவர்களுக்கெல்லாம் எவ்வளவு சொத்து. சாதாரண ஒரு டிஆர் பாலுவாக இருந்தவர் இத்தனை பல லட்சம் கோடி சம்பாதிச்சது எப்படி? ஏன்னா வரக்கூடிய தகவல்லாம் பார்த்தா லட்சம் கோடிங்கிறாங்க, 1000 கோடிங்கிறாங்க, ஒன்றும் புரியல. ஆனால் எதுக்கும் ஆதாரம் இல்லை. இப்போ டிஆர் பாலு மற்ற அமைச்சர்களுக்கெல்லாம் என்ன கேள்வினா ஆதாரம் இருக்கா? ஆனால் அவங்களே ஒத்துக்கிறாங்க. அதாவது ஒரு அமைச்சர் வீட்டில் ரைடு போனால் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 15 நாள் ரைடு, 18 நாள் ரைடு, எங்கப்பா இவ்வளோ பணம் வச்சுருப்பீங்க? சாதாரண நாள் காலையிலேருந்து 10 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் டியூட்டிக்கு போனால் கூட 15,000 20,000 அதிகபட்சம் 1 லட்ச ரூபா தானே சம்பாதிக்கிறோம் ஐடியில் இருந்தால் கூட. அப்போ படிக்காமல் இவங்கெல்லாம் கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்களே, இதனுடைய பின்புலம் என்ன? கேட்டால் இவங்க பையன் டிஆர்பி ராஜா வந்து அவரு ஒரு, அதாவது என்னென்னா அவர் வந்து என்னென்னா ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி, அவர் பேசுகிறதே ஜெர்மன் இங்கிலீஷு அந்த ரேஞ்சில் தான் பேசுவார். சாதாரண ஆள்கிட்டலாம் பார்க்குறதே இல்லை. இப்போ மன்னார்குடியில் ஜெயிப்பாரா இல்லையாங்கிறது சந்தேகம். வரக்கூடிய தேர்தலில் வரக்கூடிய தகவல் வாஷ் அவுட் ஆக போகிறார். எத்தனை ஆயிரம் கோடி செலவு பண்ணாலும் வாஷ் அவுட் ஆக போகிறாராம் டிஆர்பி ராஜா. அதாவது நீங்கள் ஒரு பெரிய புச்சாலி மாதிரி சில கனவுகளோடு கட்டி பல வேலை பண்ணியிருப்பீங்க. இந்த சேது சமுத்திர திட்டத்தை பற்றி பேச ஆரம்பித்தா அப்போல்லாம் நான் இந்த முழுக்க அந்த இடத்துல இருந்தேன், என்னால் அதை இன்னும் கொஞ்சம் விரிவாக பேச முடியல. என்னால் வேற ஒரு இன்னொரு இதில் சொல்கிறேன். அப்போ எனக்கு ஓரளவுக்கு தெரியும் இது என்ன நடந்ததெல்லாம் தெரியும்.
TR Balu அவர்கள் சேது சமுத்திர திட்டத்தை தொடங்கணும், இதை பண்ணணும்னு மிக மிக பெரிய ஆர்வமாக இருந்தார். அதற்கு காரணம் என்ன? தமிழ்நாட்டை வளப்படுத்த வேண்டும், உலகத்திலேயே தமிழ்நாடு முன்னணி ஒரு ஸ்டேட்டாக வரணும் அப்படிங்கிற காரணமா அப்படின்னு நான் சொன்னேன்னா நீங்களே சிரிப்பீங்க, ஏங்க என்னங்க அது இவங்களுக்காக அந்த எண்ணம் ஆகுதுன்னு. அதுக்கப்புறம் ராமர் கட்டின பாலம்னு அது ஒரு பெரிய கேஸ் நடந்தது, பெரிய பிரச்சனையாச்சு. இவர் கப்பல் துறை அமைச்சராக இருக்கும்போது 10 கப்பல் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொன்னது யாருன்னா கலைஞருடைய பையன், முன்னாள் மத்திய அமைச்சர் ஐயா அழகிரி. கலைஞருடைய பையன் சொல்றாரு 10 இது வாங்கியிருக்காரு கப்பல்னு. உங்கள் கட்சியில் இருக்கவங்க சொல்கிறாங்க, கலைஞரோட பையன் சொல்கிறாரு, அதை மேற்கோள் காட்டி அண்ணாமலை சொல்கிறார், அங்கே பாருங்க 10 கப்பல் வாங்கியிருக்காங்களாம். இன்னைக்கு நீதிமன்றத்தில் கேட்குறாங்களாம், 10 கப்பல் வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு சொன்னதுக்கு உள்ளேருந்து என்ன இந்த ஆதாரமாக தகவல் வரல. ஆனால் சொன்னதா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அதை பற்றி எனக்கு தெரியாது, இல்லைங்க கப்பல் உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்குது, அதாவது 10 கப்பல் வாங்கியிருக்கீங்கன்னு தெரியாது. இப்போ நான் உங்களை கேட்குறேன், ஏங்க நீங்கள் வந்து 5 வீடு வச்சுருக்கீங்களான்னா, இல்லைங்க 2 வீடு வச்சுருக்கோம் அப்படி தானே சார் சொல்லுவீங்க. தெரியாது அப்படின்னா என்ன அர்த்தம்? அது உங்களை கேட்காம வேறு யார்கிட்ட கேட்குறது, நமக்கு ஒன்றும் புரியல. சரிங்க, எத்தனை கப்பல் வச்சுருக்கீங்க? 2 கப்பல் வச்சுருக்கிறேன். கரெக்டுங்களா? 2 கப்பல். ஒரு கப்பல் வாங்குறதுக்கு எவ்வளோ காசுங்கிறது சாதாரண கப்பல்னா இது சாதாரண கப்பல் இல்லைங்க, இதில் எல்லா வசதியும் இருக்குமா. இந்த கப்பல் வந்து பல நூறு கோடிகள் அந்த மாதிரி ஒரு கப்பல், அந்த மாதிரி 2 கப்பல் வச்சுருக்காங்களாம் சொன்னது. அதுவும் இல்லாமல் அது இன்னொன்று சொல்கிறாரு, இந்த 2 கப்பல் என்னது மட்டும் இல்லையா. அப்போ நீங்கள் பார்க்கும்போது என்னங்க இவர் மட்டும் இல்லை வேறு யாருதுங்க அப்படின்னா, இல்லை பாருங்க அவங்க எங்கள் பையன், எங்கள் மருமகன், அவங்களுது இவங்களுது அவங்களுது இவங்களுது அவங்களுது அவங்களுது அவங்களுது, இதெல்லாம் நாங்கள் காலங்காலமாக பார்த்துட்டு இருக்கோம்ல சார், இதெல்லாம் எல்லாரும் பண்ணுறது தானே. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இதே மாதிரி வந்து சாராய ஆலை வந்து உங்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை அவங்க நடத்துனாங்க இவங்க நடத்துனாங்கன்னு அவர் பேசியது பழசெல்லாம் பேசியிருக்கார். ஆனால் TR Balu அவர்களுடைய மதிப்பு, இன்றைக்கி உடைய சொத்து மதிப்பு சாதாரணமாக திமுக கேட்டாவே சொல்லுவாங்க, அது என்னங்க அது TR Balu எவ்வளோ நாளுங்க அவர் அமைச்சராக இருந்தார், ஒன்றிய அமைச்சராக எவ்வளோ நாளுங்க இருந்தார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டெல்லி தான், முழுக்க முழுக்க டெல்லி லாபி தான், அடித்து சரியான பணம் கொட்டும் டெல்லி லாபி அப்படிங்கிறது வந்து. அதுவும் TR பாலுலாம் பார்த்தீங்கன்னா முரசொலி மாறன் அவர்கள் போன பிறகு பார்த்தீங்கன்னா இவர் தான் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் 10 வருஷம், அதுக்கப்புறம் வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் ஒரு 5 வருஷம் தொடர்ந்து ஒன்றிய மத்திய அமைச்சரவையில் இன்னைக்கு 15 ஆண்டு காலம் இருந்த பெருமை வந்து திமுக உண்டு. சரியான காசு அள்ளி கூச்சிட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அந்த காசு எடுத்து. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து அவங்ககிட்ட இருக்கக்கூடிய சொத்து மதிப்பு. பிரச்சனையும் இருக்குதுன்னு நினச்சிங்க, குடும்பத்தில் பிரச்சனையும் இருக்குது, குடும்பத்தை பற்றி நம்ம பேச வேணாம், அது அவங்களுடைய பர்சனல், நம்ம அதை பற்றி பேச வேணாம். இதை TR Balu அவங்க பையனை பற்றி பேசுகிறோன்னா அவர் அரசியலுக்கு வந்துட்டார், அதை பற்றி நம்ம பேசுகிறோம். இப்போ TR Balu அவர்களை வந்து இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் குறுக்கு கொஸ்டின் கேட்கும்போது அண்ணாமலை கிட்ட இவர் குறுக்கு கொஸ்டின் கேட்குறாரு, எப்பா நீ எத்தனை கப்பல் வச்சிருக்க அப்படின்னு கேட்டால், அது ரைட்டு, நீங்கள் வந்து சொத்து வாங்கியிருக்கீங்களாமே அண்ணாமலை அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் அண்ணாமலை சொல்லியிருக்காரு, நான் ரைட்டு, நான் வந்து எப்படி சொத்து வாங்கினேன்னு தெரியுமா? தெரியாது. என் மனைவி எங்கே ஒர்க் பண்ணாங்க தெரியுமா? தெரியாது. என்னுடைய மனைவி வந்து எவ்வளோ சம்பளம் தெரியுமா? தெரியாது. எங்கள் மனைவி வந்து ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்களா இல்லையான்னு கேட்டால் அதுவும் தெரியாது. அப்புறம் என்னங்க தெரியாது தெரியாதுங்கிறீங்க, என் மேலே நீங்கள் எப்படிங்க வந்து குற்றச்சாட்டு வைக்கிறீங்க? என்னுடைய இடம் வந்து நான் வந்து வருமான வரி கட்டி தான் இடத்த வாங்கியிருக்கேன், முழுக்க முழுக்க லோன் போட்டு வாங்கியிருக்கேன்னு அண்ணாமலை சொல்கிறார். டிஆர் பாலு அவர்கள், அதாவது என்னென்னா, இப்போ மக்கள் பார்க்குற மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னா, அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு பேங்க் லோன் கொடுக்குது, அது பிஜேபி இன்ஃப்ளூயன்ஸில் வாங்கினாலும் வாங்கியிருக்கலாம், அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. ஆனால் நீங்கள் அரசாங்க பதவியிலிருந்து சம்பாரிச்சிங்களா இல்லையான்னு கேட்டதுக்கு நான் வந்து ரொம்ப யோக்கியமானவர் நீங்கள் சொல்கிறீங்க. அதாவது உங்களை நோக்கி ஒருத்தர் வந்து அவதூறு சொல்லும்போது இல்லை ஒரு குற்றச்சாட்டு சொல்லும்போது நீங்கள் உண்மையிலேயே தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா அமைதியாக விட்டுறணும். எல்லாரும் அமைதியாக இருக்கும்போது இவர் மட்டும் கேஸ் போடுறது என்னென்னா, எல்லாரும் மோசம், நான் வந்து வழக்காடி ஜெயிப்பேன் தான் முதல்ல அவர் அப்படி தான் சொன்னார். இதை என்ன நினச்சிக்கிட்டார் அவர், இதை வச்சு பெரிய ஹீரோயிசம்லாம் காட்டலான்னு அவர் நினச்சார். சார், அதாவது நீங்கள் வந்து ஏற்கனவே வருமான வரி எவ்வளோ கட்டுறீங்க, உங்களுக்கு எவ்வளோ சொத்துக்கள் இருக்குன்னு வெளியில் மக்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, உங்கள் கட்சிக்காரங்களே எடுத்து கொடுப்பாங்களே. இப்போ அண்ணாமலை கேட்குற கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியலையே. அண்ணாமலை வந்து சொத்து வாங்கினது இருக்கட்டும், நீங்கள் என்ன, அவர் வந்து அரசாங்க பதவியில் இல்லை, நீங்கள் தான் அரசாங்க பதவியில் இருக்கீங்க, உங்களை தான் நாங்கள் கேட்க முடியும். அண்ணாமலை வாங்குறாருன்னா அது அவர் அதை பற்றி இன்னொரு எபிசோட் போடுவோம். உங்கள் மேட்டர் தான் இப்போ நீதிமன்றத்துக்கு வருது, உங்களை பற்றி பேசுங்க. அப்போ தேவையில்லாமல் இன்றைக்கி ஸ்டாலினே என்ன நினைப்பார், தேவையில்லாமல் எதுக்குப்பா கோர்ட்டுக்கு போன நீ, கோர்ட்டுக்கு போனால் ஒழுங்காக வாதாடணும். இப்போ அண்ணாமலை மேலே குறை சொன்னீங்கன்னா அவங்க மனைவி என்ன வேலை பார்க்குறாங்க, எங்கேருந்து அவருக்கு பணம் வந்தது, எங்கெல்லாம் லேண்டு வாங்கியிருக்காரு. நம்ம சொன்னோம், ஆமாங்க அவர் பெங்களூரில் வந்து அடுக்குமாடி வீடு கட்டிகிட்டு இருக்காரு, அதை ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு. அவர் ஒத்துக்கிட்டார், ஆமாம் நான் ரியல் எஸ்டேட் பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டாரு. அப்போ அவர் ஒருவேளை அப்படி தப்பு பண்ணியிருந்தாருன்னா நீங்கள் அவர் மேலே வழக்கு போடுங்க, இது சம்மந்தமாக வழக்கு போடுங்க. பாருங்க, அவர் ஏமாற்றி வந்து பொதுமக்கள் பணத்தை ஏமாத்துறாரு, இல்லை அரசாங்கத்தில் வந்து அமைச்சர்கிட்ட பணத்தை வந்து முறைகேடாக பயன்படுத்த நீங்கள் கேஸ் போடுங்க. அதை விட்டுட்டு பொத்தாம் பொதுவாக உங்களை பற்றி குறை சொன்னால் நீங்கள் அடுத்தவங்களை குறை காட்டுறது எந்த விதத்தில் நியாயம் நமக்கு ஒன்றும் புரியலையே. திமுக ஆட்சி மோசம், ஊழல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா பாசிச பாஜகனா ரைட்டுங்க, அந்த பாசிச பாஜக நீங்கள் என்னங்க பண்ணீங்கன்னா பாசிச பாஜக உள்ளே வந்துடும். ஐயா நீங்கள் திருந்தீங்களா இல்லையானா, ஐயோ அதெல்லாம் மாநில சுய உரிமைங்க. என்னங்க மாநில சுய உரிமைங்கிறீங்க? இடி கேஸ் போட சொல்லுதா, இடிலாம் கேஸ் போட முடியாது. ஏன்? நாங்கள் தான் சார் விசாரிப்போம். சார் உங்கள் மேலே தான் திருட்டு பட்டம் வருது, நீங்கள் தான் அலிகேஷன் பண்ணியிருக்கீங்க, உங்கள் போலீஸ் விசாரிச்சா எப்படி சார் நியாயம் கிடைக்குன்னா போலீஸே சந்தேகப்படுறீங்களா நீங்கள்? உடனே பிஜேபி சொல்லுது, அப்போ இடியே சந்தேகப்படுறீங்களா நீங்கள்? மக்களுக்கு ஒன்றும் புரியல, ஏன்பா என்னப்பா பண்ணுறீங்க?
நீங்கள் அதை ஒத்துக்க மாட்டீங்க, இவங்க இதை ஒத்துக்க மாட்டீங்க, எல்லாரும் சேர்ந்து கொள்ளடிக்கிறீங்க, எல்லாருமே வேணாங்கிற மனநிலைக்கு மக்கள் வந்துட்டாங்களா இல்லையா? தேர்தல்னா மக்களுக்கு ஒரு கோபம் வருது. எதற்காக எல்லாரும் அடிக்கிறீங்க? ஓரளவுக்கு அடித்தா பரவாயில்ல, அடி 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 அடின்னு அடித்தா எங்கே தான் போவாங்க மக்கள்? இப்போ டிஆர் பாலு வழக்கு கூட இன்றைக்கி வரும்போது இன்றைக்கி வெகுஜன மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா? இப்போ குட்டுப்பட்டது யார்? இப்போ நம்ம வந்து பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி இந்தியா முழுக்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கிறது நாடு அறியும், நம்ம சொல்ல வேணாம். இடி, சிபிஐ உள்ளிட்ட அமைப்புகளை அவங்க பழி வாங்குறாங்கங்கிறது உச்சநீதிமன்றம் நம்ம சொல்லல. உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் சிபிஐக்கும் இடிக்கும் குட்டு சரியாக வைக்கிறாங்க. அப்போ பிஜேபியில் சேர்ந்தால் வாஷிங் மிஷின் மாதிரி தூக்கி போட்டுருவாங்க. பிஜேபியில் சேரலாம் இந்த மாதிரி தான் குடைச்சி கொடுப்பாங்க சார். நீங்கள் ஊழல் பண்ணிருங்க கொடுப்பாங்க சார். அவங்க ஒன்றும் யோக்கியங்க இல்லை, நீங்களும் யோக்கியங்க இல்லை. நீங்கள் ஊழல் பணத்தை வந்து மக்களுடைய வரி பணத்தை வந்து சாப்பிட்டீங்கன்னா வரத்தான் செய்வாங்க. உங்களை சம்பாதிக்க விடுறது எதுக்கு? கடைசியாக வந்து கழுத்து நெரிக்கிறது தான். நீங்கள் ஏன் சம்பாதிச்சிங்க? சம்பாரிச்சு அமைதியாக இல்லாமல் ரோஷம் மாதிரி கேஸ் போட்டால் இப்படி தான் நடக்கும். இது உண்மையிலேயே இது வெளியே வரவேற்கத்தக்கது. என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை இன்னைக்கு வாதாடினது நல்லது. பொதுமக்களுக்கு உண்மை தெரிவிட்டோம். இவங்க எவ்வளோ சம்பாதிச்சு இன்னும் இப்போ அவன் என்ன சொல்லிட்டாரு, மறுபடியும் இன்னொரு அவதூறு வழக்கு போடுறேன்ட்டார். எது நான் வந்து என்ன அண்ணாமலை அவர்கள் வந்து தப்பாக சம்பாதிச்சாருன்னு நீ கோர்ட்டில் சொன்னார்ல, அதுக்கு ஒரு கேஸாம். அப்போ இந்த வழக்கு இப்போது முடியாது. அப்போ இது இழு இழுன்னு இழுத்துக்கிட்டே போகும். இழுக்கும்போது டிஆர் பாலு எத்தனை வருஷம் அரசியல் இருக்கார்? அப்போ பல பல நாள் மினிஸ்டராக இருக்கவர் அதிகம் சம்பாதிச்சிருப்பாரா? இப்போ வந்து அண்ணாமலை அதிகமாக சம்பாதிச்சிருப்பாரா? மக்கள் நீங்களே சொல்லுங்கள் மக்கள். இதெல்லாம் சீனியர் இருக்குல்ல, 15 ஆண்டு காலம் கிட்டத்தட்ட 17-18 வருஷம் மத்திய அமைச்சர் என்ன அளவுக்கு சம்பாதிச்சிருப்பீங்க? கப்பல் ஓடுதுன்னா சாதாரணமான விஷயமாங்க? கப்பல் மட்டுமா? அதுவும் இல்லாமல் அண்ணாமலை இதில் ஃபைல்ஸில் சொல்கிறாரு 21 கம்பெனி இருக்குது, 21 கம்பெனி இருக்குது, எப்படி தான் இவங்களுக்கு முதலீடுகளை ஈர்த்தார்கள், எல்லா விஷயமும் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் அழகிரி அவர்கள் சொன்ன வார்த்தை. அப்போ டிஆர் பாலு என்ன சொல்கிறாரு இன்னைக்கு, சேது சமுத்திர திட்டம் அப்படிங்கிறத பற்றி அண்ணாமலைக்கும் தெரியாது, அழகிரிக்கும் தெரியாது. சரி, சேது சமுத்திர திட்டம் பற்றி தெரியாது, நீங்கள் பணம் வாங்கினது உண்மையா இல்லையா? இந்த ரெண்டு, சரி நீங்கள் ரெண்டு சொல்லிட்டீங்க, ரெண்டு கப்பல் வச்சுக்கோங்க, இந்த ரெண்டு கப்பலுக்கு உங்களுக்கு எப்படி பணம் வந்தது? ஒன்றுமே புரியல. உழைச்சி சம்பாரிச்சிங்களா இல்லை பூர்வீக சொத்து ஏதாவது வந்துச்சா? கேட்பாங்களா இல்லையா மக்கள்? இது ஒரு பக்கமா. இப்போ திமுக வந்து முட்டு சந்து நிறைய பேர் இதை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்களா? இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதாவது கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டுற கதை தான். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அடுத்த கதை என்ன? இதோட முடிஞ்சிருமா கதை? அடுத்த கதை என்ன? மக்கள் என்ன பேச ஆரம்பிப்பாங்க? என்னப்பா திமுக ஃபெயில்ஸ் திமுக ஃபெயில்ஸ்னு நிறைய பேரை வெளியிட்டாங்க, இவர் மட்டும் ஏன் கேஸ் போடுறாரு? மற்றவங்கெல்லாம் இல்லை சார், மற்றவங்கெல்லாம் அமைதியாக இருக்காங்க. ஏங்க மற்றவங்களாம் அமைதியாக இருக்காங்க? படுத்தெடுத்து பேசுவாங்கல்ல. நேற்று எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? கவலைப்படாதீங்கப்பா, ஒரு 5-6 பேர் பத்திரமா இருப்பீங்க சொன்னாரா இல்லையா? என் மேலே வந்து ஒன்றும் பண்ண முடியாது, 5 வருஷம் ஆட்சி முடிவு போகுது ஸ்டாலின் ஆட்சி, என் மேலே தான் வழக்கு போட முடிஞ்சுதா? என் ஆட்சி பற்றி குறை சொல்லுங்க, மக்கள்கிட்ட எடுபடும் சார். இன்னைக்கு நீங்கள் ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுப்பேன் நீங்களே சொல்ல மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். மக்களே சிரிப்பாங்க, நீங்கள் சொல்ல மாட்டீங்க. இப்போ இது ஒரு மேட்ரு முடிஞ்சு போச்சு. பண்ணாமல இந்த மேட்ரு. அடுத்த கண்டென்ட் என்ன? உள்துறை அமைச்சகம் அறிக்கை கேட்க போகிறது தமிழ்நாட்டில். என்ன அறிக்கை கேட்க போகுது? சட்டம் ஒழுங்கு சம்பந்தமாக. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கிறது, ஆளுநர் ரிப்போர்ட்டை ஒன்று அனுப்பிட்டாராம். எலெக்ஷன் கரெக்டாக கோட் ஆஃப் கான்டாக்ட் வரும்போது இது வரும்.
இப்போ நீங்கள் அறிக்கை கேட்டால் என்ன சொல்லுவீங்க? சார் சூப்பராக நடக்குது சார், அருமையாக நடக்குது ஆட்சி, இந்த மாதிரி ஒரு ஆட்சி பொற்கால ஆட்சி பார்க்கவே முடியாது அப்படின்னு உள்துறை செயலாளர் அறிக்கை கொடுப்பார். கரெக்டாக கொடுப்பாரா? ரைட். இப்போ கேட்பாங்களா அவங்க? கரெக்டாக election commission code of conduct உள்ளே வரும்போது கேட்பாங்க. அப்போ இதே மாதிரி சீஃப் செக்ரட்டரி இல்லை இல்லை சூப்பராக நடக்குது அப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து டிஜிபி யார் போடுவா? தேர்தல் ஆணையம் போடும். தேர்தல் ஆணையம் டிஜிபியை போட்டால் யாருக்கு சப்போர்ட்டாக இருப்பார் அவர்? நல்லா யோசனைப்பார், பிஜேபிக்கு சப்போர்ட்டாக இருப்பார். அவர் ஒரு அறிக்கை விடுவார். என்ன அறிக்கை விடுவார்? தமிழ்நாட்டில் கடந்த 4.75 ஆண்டுகளில் இத்தனை கற்பழிப்பு நடந்திருக்கிறது, இத்தனை ஆள்கடத்தல் நடந்திருக்கிறது, இத்தனை கொலைகள் நடந்திருக்கிறது, இத்தனை போக்சோ வழக்குகள் நடந்திருக்கிறது, இத்தனை லாக்அப் டெத் நடந்திருக்கிறது, இந்தந்த இடத்துல எஃப்ஐஆர் போடல, இவ்வளவு கவனக்குறைவாக இருந்திருக்கிறார்கள். அஜித் வழக்கிலிருந்து யார் அந்த சார் நடந்து, அண்ணா நகர் சிறுமியிலிருந்து விக்னேஷ் குதிரை ஓட்டும் தொழிலாளி அடிச்சே இதில் இருந்தது, இப்படி பல விஷயங்களை அவர் பேச ஆரம்பிப்பார். ஏன்னா அவர் பிஜேபி போட்ட டிஜிபி. இப்போ உங்கள் டிஜிபிங்கிறதுனால உங்களை காப்பாற்ற முயற்சிக்கிறாரு, பிஜேபியால் அவரை காப்பாற்ற முயற்சிக்கிறாரு. இதுக்கு என்ன ரொம்ப பட்ட படிப்பாக படிக்கணும், நம்ம பிஹெச்டியாக படிச்சுட்டு வரணும், இதுக்கெல்லாம் நல்லா யோசனை பாருங்க. அப்போ இந்த அறிக்கையை வச்சு அமித்ஷா நடவடிக்கை எடுக்க முடியாது. ஆளுநர் ஏற்கனவே அறிக்கையை கொடுத்துட்டாரு. அப்போ 2 IAS அதிகாரிகள் வரப்போகிறாங்களாம் சென்னைக்கு வந்து, தமிழ்நாடு வந்து பார்வையிடுவாங்க. சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது, டிஜிபி வாங்க, கமிஷனர் வாங்க, சீஃப் செக்ரட்டரி வாங்க, எல்லாத்தையும் கூப்பிட்டு என்ன நடக்குது சொல்லுங்கள். இப்போ என்ன கதைன்னா, சீஃப் செக்ரட்டரியும் ஸ்டாலின் அவர்களுக்கு வேண்டியப்பட்டவங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கமிஷனர், இந்த பக்கம் பார்த்தா டிஜிபி, எல்லா லஞ்ச ஒழிப்புத்துறை எல்லாமே இன்றைக்கி ஸ்டாலின் அவர்கள் அடுத்து வரணும்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா இவங்க ஸ்டாலினால் நியமிக்கப்பட்டவர்கள். அடுத்து பிஜேபி வந்துன்னா எல்லாத்தையும் மாற்றிட்டாங்கன்னா ஆஃபீஸரில் பாதி பேர் பிஜேபி ஆளாக இருப்பாங்களே, அப்போ அவங்க சொல்லுவாங்கள்ல குறையா. இவரான நாங்கள் விசாரித்து பார்த்ததில் இடி வந்து லெட்டர் அனுப்பியிருக்குது, 3 தடவை லெட்டர் அனுப்பியிருக்குது பொறுப்பு டிஜிபிக்கு, ஆனால் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தார். ஏன் நடவடிக்கை எடுக்கிறதுன்னு தெரியல, அதனால் அவர் மேலே துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லுமா சொல்லாதான்? கண்டிப்பாக சொல்லும். நிறைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு இப்போவே பிரச்சனை தான். இவங்க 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 கூட சேர்ந்து பல வேலைகளை பண்ணி, சார் உப்பு தின்னா தண்ணி குடிச்சாகும், பழைய காலத்தை நம்ம பார்த்துருக்கோம். பழைய ஆட்சியில் இதே மாதிரியே போன ஆட்சியில் வந்து ஸ்டாலின் அவர்கள் ஐஏஎஸ் அவர்களை பற்றியும் ஐபிஎஸ் அவர்களை பற்றியும் புகார் சொன்னார். ஆனால் என்ன நடந்ததுன்னா, இப்போ ஆட்சியில் எந்த அந்த ஐஏஎஸ் அதிகாரிகளையும் ஐபிஎஸ் அதிகாரிகளையும் இவர் புகார் சொன்னாரோ அதே ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் விட்டுருங்க, அது ஐஏஎஸ் அதிகாரிகள் இப்போ பல துறைகளில் இருக்காங்க. ஏன்னா அந்த அந்த துறையை சூப்பராக கவனிக்கக்கூடியவர் இவர், ஏன்னா அனுபவம் மிக்கவர் அப்படின்ட்டு அவங்கள எடுத்து வச்சிருக்காங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அமைச்சர்களே கேட்டு வாங்குறாராம், சார் அவர் எங்களுக்கு கொடுங்க சார், அவர் சூப்பராக ஒர்க் பண்ணுவாரா, அவர் எங்களுக்கு கொடுங்க, போட்டி போட்டு போயிட்டு இருக்குது. அப்போ இதுதான் திராவிட மாடல். ஓகேவா? இது முடிஞ்சா அறிக்கை கேட்க போகிறாங்களா? இப்போ எங்கெங்கெல்லாம் இவங்களுக்கு பிரச்சனை வருது பாருங்க. அமைதியாக, அதாவது இவங்க சொல்கிறாங்க அமைதியாக இருக்கிறது தமிழ்நாடு, அமைதியாக இருக்கிறது தமிழ். இந்த புள்ளி விவரம்லாம் வெளியே வரும், பழைய விஷயங்களை கிளறுவாங்க. நேற்று பழனிசாமி பேசுனதை பார்த்தீங்களா? இரவனில் ஆட்டம் பகலில் தூக்கம், இதுதான் எங்கள் உலகம்னு சிவாஜி பாட்டெலாம் போட்டு உதயநிதி அவர்கள் எப்போ நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருந்து காலைல தான் எந்திரிக்கிறாரு. நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் கேளிக்கையில் ஈடுபட்டுட்டு காலையில் தான் வந்து லேட்டாக எந்திரிக்கிறாரு. பேசினாரா இல்லையா? ஏற்கனவே ஏன் பேசுகிறாரு அந்த வார்த்தையை? அதிகாரம் இவர்கள் கையை விட்டு போகும்போது இன்னும் அதிகமாக பேசுவார். இது ட்ரெய்லர் தான், இன்னும் அதிகமாக வருமா? ஏன்னா எடப்பாடியை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க, பர்சனலாக பேசுகிறீங்க. அவர் காலில் விழுந்தார், குனிஞ்சாரு, சசிகலா அம்மா காலில் எப்படி விழுந்தார் தெரியுமான்னு உதயநிதி அவர்கள் நடித்து காட்டினதை நம்ம பார்த்துருக்கோம். பேசவே முடியல அந்த வார்த்தையெல்லாம். அப்போ எடப்பாடி பழனிசாமி சும்மா இருப்பாரா? இனிமேல் இது மாதிரியான விஷயங்கள் நிறையா வரும். அப்போ பொதுமக்கள் மத்தியில் இவர்கள் மிகப்பெரிய கேளிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் முதல்வரானால் நாடு என்ன ஆகும் கேட்பாங்களா இல்லையா? ஏன்னா ஸ்டாலின் அவர்களை பார்த்து அந்த கேள்வி கேட்க மாட்டார். ஏன்னா ஸ்டாலின் ஓடி ஆடி உழைச்சிட்டு இருக்காரு, அதில் மாற்று கருத்தே இல்லை. அடுத்த தலைவராக வரக்கூடிய உதயநிதி அவர்கள் இன்னைக்கு செயல்பாடு என்ன? அதான் பிடிக்கிறார், பாயிண்ட்டை பிடிக்கிறார்ல. நீ என்ன பதில் சொல்லுவீங்க? இது பதில் உண்டா? இல்லை இல்லை, உதயநிதி அவர்கள் கடுமையாக உழைக்கிறாருன்னு இது வரைக்கும் இப்போ திமுக அவர் பேசி நேற்று நைட் பேசினாருங்க, இது வரைக்கும் யாராவது பேசியிருக்காங்களா? பேச முடியாது. ஸ்டாலின் உழைக்கிறார், ஸ்டாலின் உழைக்கவில்லைன்னா பதில் சொல்ல முடியும். ஸ்டாலின் சூப்பராக உழைக்கிறாருங்க, பம்பரமாக சுற்றுறாருங்கன்னு சொல்ல முடியும். அப்போ உதயநிதி அவர்களை சொல்ல முடியுமா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? விஜய் வீட்டுக்குள்ளே இருக்காரு, விஜய் வெளில வா வெளில வான்னு நீங்கள் முதல்ல வெளில வாங்கன்னு தான் கேட்குறாரு. நைட் 2 மணிக்கு யாருக்கு நீங்கள் ட்வீட்டுக்கு லைக் போடுறீங்க? பல கேள்விகளை கேட்குறாரு இவர். இதெல்லாம் பொது வழியில் பேசுவாங்க, மக்கள் பேசுகிறாங்க சார். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில பக்கத்து ஸ்டேட்டில் இருக்க நாயுடுடைய பையன் நாரா லோகேஷ் அவர்கள் கூகுளுடைய கம்பெனியை கொண்டு வருவாங்க. அவர் துணை முதல்வர், அவர் எப்படி இருக்காரு? அப்பா அவங்க அப்பா சிஎம், பையன் எப்படி இருக்காரு? இங்கேயும் எப்படி இருக்காரு? கேட்குறாங்களா இல்லையா மக்கள்? இது ரெண்டாவதா மக்கள்கிட்ட இது எப்படி ஆகுது பாருங்க. ஒன்று சட்டம் ஒழுங்கு, இது இந்த பிரச்சனை. ரெண்டு. மூணாவது, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து இந்த tr balu Annamalai சண்டை பெருசாக ஓடும். இனிமேல் நீங்கள் ஃபுல்லாக வந்து அதான் ஓடும். நேருக்கு நேர் வந்து tr Balu வந்து வாக்குவாதம் பண்ணார் நம்ம அண்ணாமலைகிட்ட. அண்ணாமலை கேட்ட கேள்விக்கு நிறையா பதில் சொல்லாமல் திக்கி திணறி நின்றார் ஐயா tr Balu. அப்போ டிஆர் பாலுக்கு இருக்கக்கூடிய சொத்துக்கள் எவ்வளோ? இப்போ வாட்ஸ்அப்பில் தான் வரும், டிஆர் பாலுக்கு எவ்வளோ சொத்துக்கள் இருக்குது, இவருக்கு யார் யாரெல்லாம் சொத்துக்கள் இருக்கிறது, இவர்கள் குடும்பத்தின் மொத்த சொத்து என்ன, இவருடைய மனைவிகளுக்கெல்லாம் எவ்வளோ சொத்து இருக்கிறது, இதெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். தேவையில்லாமல் வாயை கொடுத்து வம்புல மாட்டுற கதை தான் அது. இனிமேல் அண்ணாமலை மேலே யாராவது கேஸ் போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? அதாவது அதான் சொன்னோன்னே, வழியில் கனமில்லை மடியில் பயம் இல்லை, கரெக்ட். ஆனால் வழியில் பயம் இல்லை இருக்கக்கூடாது அப்படின்னா மடியில் கனம் இருக்கக்கூடாது. கனம் இருந்ததுன்னா அமைதியாக இருக்கணும், கரெக்டாக? மடியிலையும் கணத்தை வச்சுக்கிட்டு ஐயோ நான் வந்து பெரிய ஆள் தெரியுமான்னு நீங்கள் சத்தம் போட்டே போனீங்கன்னா அப்போ மேலே இருக்கவங்க பார்க்க தான் செய்வாங்க.
அவர் வந்து இது திமுக பேர் சொல்லிட்டு எத்தனை அமைச்சர்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க மக்கள் கூட தெரியும், என்னங்க நிறையா திமுக அமைச்சர்கள் மேலெல்லாம் வெளியிட்டார் அவர், அவங்கெல்லாம் அமைதியாக இருக்காங்க, இவர் மட்டும் கேஸ் போடுறாரு. ஆரம்பத்தில் அப்படி தான் நினச்சாங்க, என்னப்பா டிஆர் பாலு கேஸ் போடுறாருப்பா அண்ணாமலை மேலே, பரவாயில்லப்பா தில்லான ஆள்பா, யாருக்குமே இந்த மாதிரி தில்லு இல்லைப்பா, அண்ணாமலையை சிதறடிக்க போகிறாரு பாருங்க, மானநஷ்ட வழக்கு போட போகிறாரு. அப்புறம் பார்த்தா போகிற போக்கெல்லாம் பார்த்தா இதை விட என்னென்னா, இது மூணாவது ஹியரிங் நினைக்கிறேன். 2 ஹியரிங்க்கு அண்ணாமலை வந்து குறுக்கு விசாரணை பண்ணணும். யாரா டிஆர் பாலு வரவே இல்லை 2 தடவை. நீங்கள் வந்து வீரத்தை பற்றி பேசுகிறீர்கள், மக்கள் பார்க்குறாங்க சார் எல்லாத்தையும், நீங்கள் ஏன் வர மாட்டீங்க? இதெல்லாம் மக்களுக்கு தெரியாமையா இருக்கும். தேவையில்லாமல் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்களா? சரியோ தப்போ, இன்னைக்கு பரமசிவன் கழுத்தில் இருக்க பாம்பா இருக்கார் அண்ணாமலை, உண்டா இல்லையா? முதல்ல ஒரு காலத்தில் நீங்கள் கிங்காக இருந்தீங்க சார். ஆமாம் சார், ஒரு காலத்தில் நீங்கள் கிங்காக இருந்தீங்க. அப்போ திமுக கேட்ட இலாக்காலாம் வாங்க முடிஞ்சது மத்திய அரசுக்கிட்ட இருந்து. அப்போ நீங்கள் பெரிய ஆள், அதிகாரம் இருந்தது, பணம் இருந்தது, ஒன்றி அமைச்சராக இருந்தீங்க. இன்னைக்கு உங்கள் நிலைமை என்ன? இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் அமித்ஷா மோடியோட அரவணைப்பில் இருக்கார். அப்புறம் இப்படி தான் துள்ளுவார். அவர் துள்ளும் போது நீங்கள் தப்பு பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், எதுக்கலாம். தப்பு பண்ணீங்கன்னா அமைதியாயிடணும். தப்பு பண்ணிங்கன்னா அமைதியாக பாஸ், ஓகே பாஸ், எனக்கு என்னை பற்றி சொல்லியிருக்காங்களா திமுக ஃபைல்ஸில்? ஏவா வேலு என்ன சொன்னார்? திமுக ஃபைல்ஸில் என்னை பற்றி சொல்லியிருக்காரா? அதெல்லாம் என்னங்க, அதெல்லாம் வேட்பு மணிலே இருக்குதுங்க. இவர் நம்ம தியாகி செந்தில் பாலாஜி என்ன சொன்னார்? அவரெல்லாம் என்னங்க நீங்கள் அப்படியே கடந்து போகிறாரு பாருங்க. நீங்கள் வந்து செந்தில் பாலாஜி மேலே 1000 குறை சொன்னாலும் எப்படி கடந்து போகிறாரு பாருங்க. நீங்கள் தான் வீரமாக போய் இன்னைக்கு மொக்க வாங்கிட்டு இருக்கீங்கன்னு நெட்டிசன்கள் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. வேற என்ன பேசுறது? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இடி உள்ள வராது உள்ள வராது உள்ள வராதுன்னு சொல்லிட்டு இருந்தா எல்லா பழைய வழக்குகளையும் தூசு தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னைக்கு தம்பிகளை விசாரிக்கலாம் தேவைப்பட்டால் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொன்னச்சு, அன்னைக்கே இன்னைக்கு திமுகவுக்கு பயம் வந்துருச்சு. விசாரிச்சா என்ன பண்றது? பழனிசாமி வர அடிக்கடி பத்திரமா இருப்பீங்க பத்திரமா இருப்பீங்கிறாரு. ஐயோ பத்திரமா வச்சிருவாங்களா நம்மள? எல்லாருக்கும் ஒரு திகில்லையே இருக்காங்கல்ல. ஒரு பக்கம் வேணா செந்தில் பாலாஜி அவரு வேற ஒரு ரூட்ல பேசிட்டு இருக்காரு, அவர் தப்பிச்சுக்கார் பொழுது போற பக்கம் பார்த்தா. அதே மாதிரி கே.என். நேருவும் அவர் ஒரு ரூட்ல பேசிட்டு இருக்காரு. கடைசியாக மாட்ட போகிறது தலைமையே மாட்ட போகுது. இப்போ கடைசி நேரத்தில் நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகணும்ல, உதயநிதி அவர்களோ ஸ்டாலின் அவர்களோ தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகணும்ல, போவீங்கல்ல. அந்த நேரம் பார்த்து தம்பிகளை விசாரிச்சுட்டு இருந்தா, இப்போ தம்பிகளை விசாரிக்க இடி வந்து தம்பிகளுக்கு சம்மன், நேரில் ஆஜராக சம்மன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இவர் துணை எப்படி பேசுவார் சொல்லுங்கள்? ஒரு மீட்டிங்கில் பேச அன்றைக்கி டைம் கொடுத்துருக்காரு, என்ன பேசுவார்? ஐயோ மாட்ட போதுமே ஏதாவது இது பேசி கீசி தொலைச்சாலும் நம்மளை வந்துருமே, எப்போ வீட்டுக்கு வருவாங்கன்னு தெரியலையே, என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே, பயம் வந்துருமா இல்லையா ஆட்டோமேட்டிக்காக? இந்த பயம் போதும் தேர்தல் காலத்தில் உங்களை தூக்கி எறிஞ்சு தெரிஞ்சு தூக்கிட்டு போகிறதுக்கு. இப்பவும் சொல்கிறோம், நீங்கள் உழைக்க தயாராக இருக்க வேண்டும். உழைக்காமல் ஸ்ட்ரைட்டாக முதலமைச்சர் ஆவேன் அப்படிங்கிறது எந்த விதத்தில் சரி? இன்றைக்கி பெரும்பாலானவர்கள், இன்னொன்று நம்ம எம்ஆர்கே பன்னீர்செல்வம் நிறைய பேரை பற்றி பேசினா உண்மையிலே சிரிப்பாகுது. எம்ஆர்கே பன்னீர்செல்வத்துடைய மனைவி வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்க்குறாங்க. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வருது. ஐயா எப்படி அவ்வளோ சம்பாரிச்சிங்கன்னு கேட்டால், என் மனைவி விவசாயம் பண்ணி 2 கோடி சம்பாரிச்சாங்கன்னார்.
என்னது, விவசாயத்தில் இவ்வளோ இந்த குறுகிய நாளில் 2 கோடி சம்பாதிக்க முடியுதா? இந்த ரகசியத்தை எனக்கு சொல்லிக் கொடுங்க, அவங்க மனைவியிட்ட கேட்டு எங்களுக்கு சொல்லுங்கள், தமிழ் இந்திய மக்களுக்கு சொல்லுங்கள், இந்தியாவில் ஒரு பசுமை புரட்சி ஏற்படலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. கேட்டாங்களா இல்லையா? நல்லா யோசனை பாருங்க உங்களை பற்றி. இதெல்லாம் உச்சநீதிமன்றம் உங்களுக்கு கொடுத்த நற்சான்றிதழ். அதனால் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் தேவையில்லாமல் டிஆர் பாலு அண்ணாமலையுடைய விவாதம் பெரிய அளவுக்கு போயிட்டு இருக்குது. இது திமுகவுக்கு நன்மதிப்பை தராது. ஸ்டாலின் தலையிலேயே அடிச்சுக்குவார், தேவையில்லாமல் ஏம்பா பண்ணி நம்மளை மம்பளை மாட்டி விடுவார். முட்டு சந்தில் திராவிட மாடல் அதிகாரிகள் தான் கொண்டு போய் சேர்க்குறாங்கன்னா சீனியரான டிஆர் பாலுவும் கொண்டு போய் சேர்க்குறாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிஜேபியில் கூட்டணி பிஜேபி கூட சேர்ந்து அமைச்சர் ஆகலாங்கிற அந்த நினப்பு வந்துட்டார் அவர் போன தடவையே. அதனால தான் ஸ்டாலின் பார்த்து, ஏன்னா அங்கே போய் லிங்கில் பேச ஆரம்பிச்சிட்டார். அதனால தான் ஸ்டாலின் தப்புன்னு பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இவரை டம்மி ஆக்குனது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஜெகத் ரட்சகன் யார் நம்ம இவர் துரைமுருகன் வீட்டில் ரெய்டு நடக்கும்போது நேராக இவரை தான் போய் பார்க்கணும். ஏன்னா டெல்லிக்கு இவர் தான் அத்தாரிட்டி. இவரை நம்பாமல் ஜெகத் ரட்சகன் நேராக ஜெகத் ரட்சகனை கூப்பிட்டு போய் அங்கே போய் வேற ஆளை பார்க்குறாரு. அதே மாதிரி பொன்முடி போனால் வேற ஆளை பார்க்குறாரு. இவரை கண்டுக்கிறதே இல்லை. ஏன்னா இன்றைக்கி திமுக அப்படிங்கிறதுல இன்னொன்று, கடைசி வரைக்கும் வம்படியாக நின்று அவங்க பையனுக்கு மினிஸ்டர் வாங்கினார். ஏங்க நீங்கள் இருக்கீங்க எம்பி, விடுங்க பார்த்துக்கலாம். ஆனால் நாளைக்கு வந்து காங்கிரஸ் வந்திருந்தால் நீங்கள் தான் அமைச்சராக இருந்திருப்பீங்க. காங்கிரஸ் வரல, நீங்கள் அமைதியாக இருக்கீங்க. எதுக்குங்க உங்கள் பையனுக்கு அமைச்சர்னா விடாப்புடியாக உட்காந்து தொழில்துறை அமைச்சராக அவங்க பையன் ஆக்கிய தீர்வன் ஆக்கியிருக்கார். அப்போ உங்களுக்கு பணம் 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 பணம். சார் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க சார், நம்ம யார் மேலேயும் அவதூறு கிளப்ப முடியாது. இன்னைக்கு நீதிமன்றத்தில் வரக்கூடிய முழுமையான விசாரணை வரதான் போகுது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், டிஆர் பாலு அவர்கள் சம்பாதிச்சிருந்தா கண்டிப்பாக சட்டத்தின் படியில் மாட்டுவார். கரெக்டுங்களா? ஆனால் டிஆர் பாலு சம்பாதிக்கல அப்படின்னு வெகுஜன மக்கள் நினைக்கல. நான் சொல்றது சரியா? டிஆர் பாலு அவர்களுடைய சொத்து விவரம் என்ன எல்லாம் இன்னைக்கு இணையதளத்தை இதில் கொடுத்துருக்காரு, வேட்பு மனுவில் கொடுத்துருக்காரு. மக்கள் கேட்குற கேள்வி, இந்த பணம் கூட சரியான முறையில் வந்திருக்காதுன்னு தான் மக்கள், பெரும்பாலான மக்கள் நினைக்கிறாங்க. இது அவதூறுலாம் இல்லை. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாதிரிலாம் வச்சிருக்கீங்களே, எப்படி நீங்கள் இதெல்லாம் சம்பாதிச்சிருக்க முடியும், இவ்வளோ குறுகிய காலத்தில் சம்பாதிச்சிருக்க முடியும் அப்படி சாதாரண மக்கள் கேட்குறாங்க. இதை வந்து ஒரு பெருசாக நீங்கள் வழக்கமாடு மன்றத்துக்கெல்லாம் கொண்டு போகிறதுனால இன்றைக்கி மேலும் பிரச்சனையை பெருசாக்கி இருக்காருன்னு தான் சொல்லணும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.